தமிழக சட்டசபைக்கு வரும் மே மாதம் பதினாறாம் தேதி தேர்தல் நடைபெறுவதையொட்டி வாகன சோதனை, பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் தேர்தல் ஆணையம் புதிய வாக்காளர்கள் நூறு சதவிகிதம் தேர்தலில் வாக்களிக்கும் வகையில் விழிப்புணர்வு சிறப்பு முகாம்களை நடத்தி வருகிறது. தமிழக சட்டசபைக்கு வரும் மே மாதம் பதினாறாம் தேதி தேர்தல் நடைபெறுவதையொட்டி தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. தேர்தலில் இளம் வாக்காளர்கள் நூறு சதவிகிதம் வாக்களிக்கும் வகையில் மாநிலம் முழுவதும் கல்லூரிகளில் சிறப்பு வாக்காளர் முகாம்களுக்கு தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. மேலும் வாக்களிப்பது அனைவரின் கடமை எனும் விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள், பிரச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கல்லூரிகளில் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது குறித்து சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் என மொத்தம் ஐம்பத்தி ஐந்து கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர் நேரடியாகவும் இணையதளம் வழியாகவும் தங்கள் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் பதிவு செய்து வருகின்றனர். இதுவரை ஐந்தாயிரம் புதிய இளம் வாக்காளர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு வ தட்சிணாமூர்த்தி தெரிவித்தார். இதனிடையே நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களில் அரசு மற்றும் தனியார் கட்டடங்களில் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பலகை, சுவரொட்டிகள் உள்ளிட்டவை முழுமையாக அகற்றப்பட்டுள்ளன. இதேபோல் ஈரோடு மாவட்டத்தில் தேர்தல் முன்னேற்பாடுகளை முடுக்கிவிட்டுள்ள மாவட்ட நிர்வாகம் எட்டு சட்டமன்ற தொகுதியிலும் நன்னடத்தை விதிகளை முழுமையாக அமல்படுத்த இருபத்தி நான்கு கண்காணிப்பு வாகனங்களை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இருபத்தி நான்கு வாகனங்களிலும் ஜி பி எஸ் கருவி பொருத்தும் பணி நடைபெற்றது. அதனை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார்.
ஈரோடு மாவட்டத்தில் உள்ள எட்டு தொகுதிகளுக்கும் ஒரு தொகுதிக்கு மூன்று குழுக்கள் வீதம் இருபத்தி நாலு வண்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். கண்காணிப்பு பணியை செம்மைப்படுத்துவதற்கும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி ஜிபிஎஸ் என சொல்லக்கூடிய கருவி அனைத்து வாகனங்களுக்கு பொருத்தப்பட்டது.
திருப்பூரில் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ள தேர்தல் அதிகாரிகள் நேற்று அவிநாசியிலிருந்து திருப்பூரை நோக்கி வந்த காரை சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி சோதனையிட்டனர். அப்போது உரிய ஆவணங்களின்றி கொண்டுவரப்பட்ட நான்கு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரம் ரூபாயை அவர்கள் பறிமுதல் செய்தனர். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் விதிமுறைகளை அமல்படுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கணக்கில் காட்டப்படாத பண பரிவர்த்தனையை தடுக்கும் வகையில் ஐந்து இடங்களில் வாகன சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான திரு விவேகானந்தன் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் வாக்குப்பதிவின் போது பயன்படுத்தப்படும் இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கைக்காக கடலூரில் உள்ள பெரிய கலைக்கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட உள்ள நிலையில் அங்கு மேற்கொண்டு வரும் பாதுகாப்பு பணிகளை மாவட்ட ஆட்சியர் முனைவர் சி சுரேஷ்குமார் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
தேர்தலின் போது வாக்காளர் பதிவு செய்ததற்கான அத்தாட்சி வழங்கும் வசதி கொண்ட மின்னணு இயந்திரத்தின் செயல்பாட்டையும் ஆட்சியர் ஆய்வு செய்தார்.